எல்லாருக்கும் வணக்கம். Aalam life சேனலுக்காக நம்ம முருகேஷ் கோவிந்தராஜ். இன்னைக்கு மக்கள் குரல் நிகழ்ச்சியில் என்ன பார்க்க போறோம்னா, ஜாமீன். அதாவது நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ அவசர தேவைக்காக வந்து ஜாமீன் கையெழுத்து போட்டு பணம் வாங்கி கொடுத்துருப்போம். இதனால் நிறைய பிரச்சனைகளும் வந்து சந்திச்சிருப்பீங்க, நல்ல நிகழ்வுகளும் வந்து நடந்திருக்கும். இதனை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மக்கள்கிட்ட இதை பற்றி கருத்து கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
அது ஜாமீன் நிற்கலாம், அவங்க கரெக்டாக இருந்தால் வாங்கி கொடுக்கலாம். அவங்க கரெக்டாக இருந்தால் வாங்கி கொடுக்கலாம். அவங்க கரெக்ட் இல்லாத வாங்கி கொடுத்துட்டு நாம் ஜாமீன் மா மாட்டிக்கணும்னு வச்சுக்க, திருப்பி நாமளே வந்து கேட்பாங்க காசு. நாம் திருப்பி நாம் எப்படி அவங்களுக்கோசரம் கடன் கொடுக்க முடியுமா? முடியுமா? ஆ நாங்கள் எப்படி அது வந்து எப்படி ஜாமீன் போடுறதுக்கு எங்களுக்கு பயம்தான். ஜாமீன் அவங்க கரெக்டாக இருந்தால் தான் நம்மளும் ஜாமீன் போட முடியும். அவங்க கரெக்டாக இல்லைன்னா எப்படி நம்ம ஜாமீன் போட்டு நமக்கு வாங்கி கொடுக்க முடியுமா? அவங்க நம்மளை நம்பி கொடுக்குறாங்க, திருப்பி அவங்க கட்டணும் இல்லை நம்மளை நம்பி. கட்டாதவங்களுக்கு பணத்தை வாங்கி கொடுத்து என்ன பண்ணுறது? அதுவும் கொஞ்சம் யோசிக்கணும்ல. ஜாமீன் கரெக்டாக கட்டினா கரெக்டாக வாங்கி கொடுக்குறோங்க, கட்டலைன்னா வாங்கி கொடுக்க முடியாது. கட்டாதவங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டு உங்ககிட்ட நாங்கள் சண்டைக்கு வர முடியுமா? கரெக்டாக கட்டுங்க, கரெக்டாக வாங்கிக்கோங்க, அவ்வளோதான் செய்ய முடியும். நம்ம அதுக்கு மேலே என்ன செய்ய முடியும்? கவர்மெண்ட்டில் ஒரு தகவல் கடன் வாங்கினா கரெக்டாக கொடுக்கணும், கரெக்டாக வாங்கணும், அதுதான் கரெக்டு.
ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து ஜாமீன் போடுறது வந்து கரெக்டாக அப்படின்னா என்னை கேட்ட வரைக்கும் ஆஹ், நம்பிக்கையான ஒரு ஆளுங்க அப்படின்னு இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்காங்க அப்படின்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயே ஒரு அமௌண்ட் வாங்குறாங்க அப்படின்னா அந்த அமௌண்ட்டை வந்து திருப்பி ரிட்டர்ன் கொடுக்க முடியுன்ற அளவுக்கு அவங்களுக்கு கேப்பபிள் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு ஜாமீன் போடலாம். ஆனால் யாருன்னே தெரியாத ஒரு சிலருக்கு ஜாமீன் போட்டுட்டு நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு ரொம்ப வந்து அஹ், எப்படி சொல்றது, ரொம்ப கஷ்டமாயிடும். ஏன்னா அப்படின்னா அவங்க அமௌண்ட் கொடுக்காம விடுவாங்க. அப்போ கொடுக்காம போச்சுன்னா அடுத்த ட்ரபிள் வந்து நமக்கு தான் வரும். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்து ரொம்ப வந்து ஃபர்ஸ்ட் யோசிக்கணும். அது யோசிக்கல அப்படின்னா மேபி ஃபியூச்சரில் அது வந்து அது ஃபுல்லாகவே நம்ம மேலே பேர்டன் வந்து விழுந்துரும். ஸோ அதை வந்து ஃபர்ஸ்ட் யோசிச்சுட்டு ஜாமீன் போடலாமா வேண்டாமா அப்படின்றத யோசிக்கணும். அப்புறமா வந்து ஜாமீன்றது வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தேவையே இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா ஒரு ஒரு பர்சனுக்கு தேவையான அமௌண்ட்டை ஏன் இன்னொருத்தர் மேலே வந்து திணிக்கணும் அப்படின்றது. இப்போ அவருக்கு மேலே போகுது அப்படின்னா ஜாமீன் கொடுத்தாதான் அமௌண்ட் கொடுக்கணும்னா அப்போ அமௌண்ட் கொடுக்க தேவையே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி தேவை இரு- எனக்கு தெரிஞ்சு தேவை இல்லை.
ஜாமீன் போடுறது தப்பு இல்லை சார். ஜாமீன் சமயத்துக்கு லோன் வாங்குறாங்க. லோனு வாங்குறவங்க வந்து அதை நல்ல முறையில் பயன்படுத்தணும். அது ப்ராஃபிட் வர்ற மாதிரி பயன்படுத்தணும். சில பேர் வந்து மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. எடுத்துக்கிட்டு யாரோ ஒரு ஜாமீன் போடுறவங்கள மாட்டி விட்டு அவங்க எஸ்கேப் போயிடுறாங்க. அது வந்து ரொம்ப தவறுதல். ஜாமீன் போடுறவங்களும் அவர் திருப்பி கட்டுவாரா என்றதை யோசனை பண்ணி தான் நல்ல பழக்கமாக இருந்தால் அவருக்கு வந்து பேக்ரவுண்ட் இருக்குதா, பேக்ரவுண்ட் இருந்து கட்ட முடியுமான்றதை பார்த்து தான் வந்து இவங்க வந்து கையெழுத்து போடணும் சார், ஜாமீன் போடணுங்க. ஆறு வயசு வந்து கடன் வாங்குறது நல்ல ஒரு சமயத்துக்கு தான், இல்லாத சமயத்துக்கு ஒரு சுச்சுவேஷனுக்கு வாங்குறாங்க. அது நல்லபடியாக பயன்படுத்தி அதை முன்னேற்றம் பண்ணணும்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ஜாமீன் அப்படின்ற ஒரு விஷயத்துல நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்ன, ஜாமீன் பணத்துக்காகவும் ஜாமீன் போவோம், ஒருத்தர் மேல இருக்கிற நம்பிக்கையை காப்பாத்துறதுக்காகவும் நம்ம ஜாமீன் போடுவோம். ஸோ லீகலா ஜாமீன் போடுறது இந்தியால சட்டப்பூர்வமானதா இல்லையா, இதான் ஃபர்ஸ்ட் நம்ம புரிஞ்சுக்கணும். லீகல், நம்ம வந்து ஒருத்தருக்கு ஜாமீன் போடலாம். ஆனா ஜாமீன்தாரர்களுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் பண்ணக்கூடாதுன்னு இருக்கு சட்டப்பூர்வமா. இப்போ ஒரு உதாரணத்துக்கு பணம் நீங்க ஒரு இடத்துல வாங்குறீங்க. ஸோ இப்போ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க போய் என்ன பண்றீங்கன்னா, இவளை நம்பி நீங்க பணம் கொடுக்கலாம், ஸோ இவர் உங்களுக்கு கண்டிப்பா திருப்பி கொடுத்துருவாருன்னு ஒரு நம்பிக்கையை அந்த கடன்தாரருக்கு நீங்க கொடுக்கும்போது, அந்த சம்பந்தப்பட்ட கடன் வாங்கினவர் பணம் திருப்பி கொடுக்கலன்ற பட்சத்துல உங்ககிட்ட அந்த பணத்தை வசூல் பண்ணலாமா வேணாவா, இதுதான் நம்ம இப்ப ரொம்ப ஆழமா புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். ஸோ நிச்சயமா உங்ககிட்ட அந்த பணத்தை வசூல் பண்ற நோக்கத்துல அவங்க முதல் முயற்சியிலேயே செயல்படக்கூடாது. ஏன் அப்படின்னா நீங்க அவரோட நம்பிக்கையை உருவாக்கியிருக்கீங்க. இன்கேஸ் அந்த நம்பிக்கை அவர் காப்பாற்ற முடியலன்னும் போது சம்பந்தப்பட்ட அந்த கடன் கொடுத்தவரும் வாங்கினவருக்கும் இடையில நீங்க ஒரு சுமூகமான அந்த சூழ்நிலையை உருவாக்குறதுக்கான முயற்சிக்கு நீங்க ஒரு பாலமா முதல்ல செயல்படணும். அது நீங்க பண்றீங்களா அப்படின்றத முதல்ல பார்ப்பாங்க. ஸோ இன்கேஸ் வந்து சம்மந்தப்பட்ட பர்சன் இறந்துட்டாங்க, இல்லை அவங்க வந்து காணாம போயிட்டாங்க அப்படின்னும் போது, ஸோ அந்த பணம் கொடுத்தவருடைய நஷ்டத்தை ஈடு கட்டுறதுக்கான ஒரு முதல் முயற்சியை நீங்க ஜாமீன்தாரர்கிட்ட அவங்க வந்து கேட்பாங்க. இன்கேஸ் என்ன பண்ணலாம்னா அவங்க அட்ரஸ் காட்டுறது, அவங்க வீட்டை கொண்டு போய் காட்டுறது, இல்லை அவங்களுடைய குடும்பத்தாரை நீங்க வந்து கொண்டு போய் அறிமுகப்படுத்தி வைக்கிறது. அங்க அந்த கடனுக்கு ஈடுகட்டக்கூடிய அசையும் அசையா சொத்துக்களை நீங்க பைசல் பண்றதுக்கான சூழ்நிலை இருக்குதுன்னா சட்டப்பூர்வமா முதல்ல இதுக்கான நடவடிக்கை தான் அவங்க எடுப்பாங்க. எந்த ஒரு வாய்ப்புமே தெரியல, நீங்க ஜாமீன் போட்டிருக்கீங்க, கடன் வாங்கினவரை பத்தின எந்த ஒரு வகையான அசட்டோ இல்லை தகவலோ இல்லைன்ற பட்சத்துல அந்த பிரச்சனையை ஷார்ட் அவுட் பண்றதுக்கு லீகலா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணும்போது நீங்க கட்டாயமா கூட போக வேண்டியது இருக்கும். அதற்கான நேர விராயம் உங்களுக்கு கண்டிப்பா வரும். நீங்க அதை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும், வேற வழி கிடையாது. இதை தவிர்த்து நீங்க ஜாமீன் போட்டதுக்காகவே நீங்க தான் அந்த பணத்தை திருப்பி கொடுத்து ஆகணும் அப்படின்றதோ, உங்களை த்ரெட்டன் பண்றதோ, உங்களுடைய சொத்துக்களை ஜப்தி பண்றதோ, அதாவது நீங்க உங்க சொத்தை அடமானமா கொடுக்காம இருந்து ஜப்தி பண்றதோ செஞ்சா சட்டப்படி நீங்க உங்களை பாதுகாத்துறதுக்காண்டி ஜாமீன்தாரன்ற காரணத்துக்காகவே உங்க நஷ்டங்களை ஏத்துக்கணுன்ற அவசியங்கள் இதே இன்னொரு ஒரு ஆஸ்பெக்ட்ல இருக்கும். நீங்க வந்து லீகலா கடன் வாங்கியிருக்க மாட்டீங்க. ஸோ ஒரு நம்பிக்கையின் பேர்ல ஒருத்தருக்கு போய் வாய் வழி தகவல் கொடுத்துருப்பீங்க, நம்பிக்கை கொடுத்துருப்பீங்க. திரும்பவும் அந்த சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும் பொழுது உங்களை அவங்க கூப்பிட்டு அணுகுவாங்க. அப்போ வந்து என்ன அப்படின்னா, எனக்கு தெரியாது, நீங்க தான் கூட்டிட்டு வந்தீங்க, அவங்க இல்லைன்னா உங்ககிட்ட தான் கேட்போம் அப்படின்ற சூழ்நிலை வரும் பொழுது நீங்க ஒரு வழிதான் சட்டப்பூர்வமா போகணும். உங்க தரப்புல இருக்கக்கூடிய நியாயத்தை நீங்க ப்ரூவ் பண்ணணும். இது முதல் நிலையில நம்ம உள்ளூர் காவல் நிலையத்திலேயே பண்ணலாம், இல்லை கன்சியூமர் கோர்ட் கூட போகலாம். இது கொஞ்சம் போதாகரமா ஆகுன்ற பட்சத்துல நிச்சயமா நீங்க கோர்ட்ல முறைப்படி சட்டப்பூர்வமா தான் உங்க பிரச்சனையை சமாளிச்சுக்க வேண்டியது வரும். இதுதான் வழி இந்தியாவை பொறுத்தளவுக்கு. பட் பொதுவா சமூகத்துல இப்ப நான் சொன்ன மாதிரிலாம் நடக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் கிடையாது, வேற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. சட்டப்பூர்வமா இதுதான் பண்ணணும். ஆனா நீங்க சட்டத்தின் வழியில போகாம நீங்க உங்களுக்குள்ள பண்ணிக்கிறீங்க அப்படின்னும் போது இதனால வரக்கூடிய சில பிரச்சனைகளை நீங்க கண்டிப்பா சமாளிக்க வேண்டிய கட்டாயத்துல தான் நீங்க இருப்பீங்க. அதை ஏத்து தான் ஆகணும். ஆஹ் ஜாமீன் சரியா தவறா, இதுக்கான ஆன்சர் நீங்க வந்து என்கிட்ட கேட்டீங்கன்னா, இப்போ நீங்க வந்து ஒரு கடன் கொடுக்குறவரா வந்து கேட்கறீங்கன்னா நான் அந்த இடத்துல உங்களுக்கு சொல்லணும்னா சரி. இதே நான் கடன் வாங்குறவரா வந்து கேட்டீங்கன்னா உங்களுக்கு நான் சொல்லணும் தவறு. என்னன்னா நான் உங்களுக்கு கொடுக்குற ஜாமீன் எனக்கு பிரச்சனையா, அதுதான் நான் முதல்ல பார்க்கணும். இப்ப நான் வந்து உங்களுக்கு உங்களுக்கு அதான் சொல்றேன், உங்களுக்கு நான் ஜாமீன் போடுறதுனால உங்க வாழ்வாதாரம் காப்பாற்றப்படும், உங்க தொழில் காப்பாற்றப்படும், அல்லது உங்க குடும்பத்துடைய ஒரு மிகப்பெரிய வறுமை சூழல் நீங்க வெளில வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா நான் கொடுக்குறது நல்லதுதான், நீங்க அதை காப்பாத்துவீங்கன்ற பட்சத்துல. ஆனா நீங்க யாருன்னு எனக்கு தெரியும், ஆனா நீங்க என்ன பண்ண போறீங்க தெரியல, அந்த காசு எதுக்கு வாங்க போறீங்கன்னு எனக்கு தெரியல, இல்ல நீங்க வந்து உங்ககிட்ட ஏதோ ஒரு வகையான அடிக்ஷன்ல இருக்கிறீங்க, நீங்க வந்து சீட்டாடுவீங்க, குதிரை ரேஸ் போவீங்க, பட் ஆனா நான் உங்களுக்கு ஜாமீன் வரேன்னா டெஃபினட்டா இது தப்பு. ஸோ இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, ஜாமீன் கொடுக்கறது யாருக்கு, எதற்காக, அந்த ஜாமீனால வரக்கூடிய பின் விளைவுகள் என்னன்றதை அறியாம கொடுத்தீங்கன்னா முதல்ல தப்பு. இது தெளிவா தெரிஞ்சு அது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை, ஒரு குடும்பத்தோட வாழ்க்கையை, ஒரு தொழிலோட தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்றணும்னா நூறு சதவீதம் சரி. இந்த புரிதலோட நீங்க செஞ்சீங்க அப்படின்னா டெஃபினட்டா ஜாமீன் உங்களுக்கு பிரச்சனையா வராது, அது நன்மையை தரும். இது புரிஞ்சுக்காம நண்பன் தான் எனக்கு நம்பிக்கையானாலே பத்து வருஷமா என் கூட இருந்தாங்க, ஆஹ் அவருக்கு நிறைய கஷ்டங்கள் இருக்குது, நான் உதவ போறேன் அப்படின்னு போய் பண்ணீங்கன்னா கண்டிப்பா நீங்க மாட்டிக்கிட்டீங்கன்னா இதுக்கான பிரச்சனையை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அந்த இடத்துல இது தவறு.
ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்கன்னா செய்யலாம். ஏதாவது ஒரு நல்ல விஷயத்துக்கோ ஒரு ஹாஸ்பிட்டலோ இல்லை வந்து ஏதோ சொந்த தொழில் செய்யறேன்னாவோ ஏதாவது நம்ம செய்யலாம், தப்பு கிடையாது. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் இந்த ஜாமீன் சைன் போட்ட போட்டதுக்கு அப்புறம் வந்து ஊர் விட்டு போகிறது, ஃபோன் பண்ணால் எடுக்காமல் இருக்கிறது, அப்படிப்பட்ட ஆளுங்களுக்கெல்லாம் தயவு செஞ்சு யாருமே இதை வந்து ஜாமீன் சைன் போடாதீங்க. ஒரு நல்ல விஷயத்துக்கோ இல்லை ஹாஸ்பிட்டல் செலவுக்கோ அப்படி நம்பிக்கையானவங்களை வந்து சைன் போடுங்க, அவ்வளோதான்.
பணம் வாங்கினாலும் யாருக்கு ஜாமீன் நின்னாலும் கொஞ்சம் பார்த்து நிதானிச்சு பாருங்க. பார்த்தாலும் ஜாமீன் போடுங்க. திடீர்னு அவங்கள்ட்ட ஜாமீன் நம்ம கையெழுத்து போட்டுட்டு லாஸ்ட்ல பணம் அவங்க கட்டலைன்னா நாம தான் கையெழுத்து போட்டவங்க தான் மாட்டிக்கணும். கட்டுறாங்களா இல்லையான்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கையெழுத்து நல்லதுக்கா இருந்தாலும் கெட்டதுக்கா இருந்தாலும் பார்த்து போடுங்க.
சில நேரம் சரி, சில நேரம் தவறு, ரெண்டுமே. இப்போ தவுக்கு மாசம் தங்கச்சி மாமச்சான் போட்டு தான் ஆகணும். ஃப்ரெண்ட்ஸில் போட்டால் கண்டிப்பாக ஏமாத்துறாங்க. ஏமாத்திட்டு நான் ஏமாத்து ஏமாந்துருக்கிறேன். நான் ஏமாந்துருக்கலாம், நான் ரெண்டு மூணு பேருக்கு ஏமாந்துருக்கிறேன். அதனால வந்து நானே கட்டியிருக்கிறேன். ஒரு முப்பது சீட்டு, ஃபர்ஸ்ட் ஒரு இருபது சீட்டு, நிறைய அமௌண்ட் கட்டியிருக்கேன். இப்போ அதுக்கு இப்போ எட்டு வருஷம் முன்ன ஒரு ஒன்றரை லட்சம் வரை விட்டு மெது மெதுவாக வாங்கியிருக்கிறேன். பின்னாடி ஐம்பத்தஞ்சு அறுநூறு விட்டு ஒன்றும் வாங்கல. இதுல வந்து தவுக்குமாட ஃப்ரெண்ட்ஸுக்கு தவுக்குமாட சொல்ல போடக்கூடாது. மாமா மச்சான் அக்கா தங்கச்சி போட்டுக்கலாம். ஃப்ரெண்டுன்ற வகையில் போட்டால் இன்னைக்கு நல்லா இருக்கும், நாளைக்கு பிரச்சனை, போடக்கூடாது. அதான் உண்மை. நாம பாண்டு பத்திரம் தான் நம்மள ஜாமீன் போட்டு கையில் வராங்க. உனக்கு போ ஜாமீன் போடுற தகுதி இருந்தால் நம்ம கட்ட தகுதி நமக்கு இருக்கணும், அவனுக்கு இருக்கு இல்லை. நமக்கு தகுதி இருந்தால் நம்ம போட்டு வாங்கி கொடுத்துடலாம். அதுதான் உண்மை. அவன் கட்டுவான் கட்ட மாட்டான், தகுதி நமக்கு தான். நான் அந்த மாதிரி கட்டியிருக்கிறேன், நிறைய கட்டியிருக்கிறேன். இப்போதான் ஒதுங்கி வந்திருக்கிறேன். நான் நிறைய கட்டியிருக்கிறேன், கட்டியிருக்கிறேன், நிறைய நிறைய கட்டியிருக்கேன். நல்லா லாக் ஆகி நிறைய கட்டியிருக்கிறேன்.
சார், ஃபைனான்ஸ்ன்றது வந்து சார் ஒரு நியாயமான தொழில் தான் ஃபைனான்ஸ். அது எப்படின்னா ஒரு சில ஆளுங்க ஃபைனான்ஸ் வாங்கினா அது கம்மியா ஒரு ரெண்டு ரூபா வட்டிக்கு வாங்குறாங்க, மூன்று ரூபா வட்டிக்கு வாங்குறாங்க ஒரு அர்ஜென்ட்டுக்கு. அப்புறமா வாங்கிட்டு என்ன பண்றாங்க, ஒரு தப்பான ரூட்டுக்கு போறாங்க அவங்க. இது மாதிரி நான் வந்து வாங்கல அப்படின்ற அளவுக்கும் போறாங்க. ஒரு ஒருத்தர் நாகரிகமா இருக்கிறவங்க கொடுத்துட்றாங்க பணத்தை.
அதிக வட்டிக்கு வாங்கினாலும் அந்த சமயத்துக்கு ஹாஸ்பிட்டலோ கிஸ்பிட்டலோ ஒரு அர்ஜென்ட்டு அப்படின்னு போய் வாங்குறாங்க. அதுவும் வந்து நல்லவங்களும் வாங்குறாங்க, கெட்டவங்களும் வாங்குறாங்க. ஜாமீன் கையெழுத்துன்றது வந்து போடுறது வந்து ரொம்ப கஷ்டம். அது ஏன்னா ஒரு கவர்மெண்ட் ஸ்டாப்பு நல்ல நல்ல ரேஞ்சில் இருக்கிறவங்களும் கஷ்டம் இருக்கிறாங்க, கொஞ்சம் கீழே ரேஞ்சில் இருக்கிறவங்களும் கஷ்டம் இருக்கிறாங்க, கஷ்டம் இல்லாத இருக்கிறவங்களும் இருக்காங்க. கஷ்ட கஷ்டத்துல இருக்கிறவங்க தான் கடன் வாங்குறாங்க. இருந்தாலும் அவங்க வந்து செய்யறதுங்க பாருங்க தவறுகள். ஜாமீன் வந்து போடுறது பெரிய ஒரு குற்றம். ஜாமீன் வந்து போடுறது பெரிய ஒரு குற்றம். அது ஜாமீன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயி. இப்போ பே பில் பார்த்தீங்கன்னா சம்பளத்துல லோன் எல்லா லோன் எடுத்திருப்பாங்க. எல்லா லோனும் எடுத்துட்டு அப்புறம் கடன் வாங்குவாங்க. கடன் வாங்கிட்டு நம்ம போய் கேட்குற போது சார் லோன் போட்டு தரேன், இது போட்டு தரேன் அப்படின்னுவாங்க. கஷ்டத்துல இருக்கிறவங்க மட்டும்தான் அது சொல்லுவாங்க. இருந்தாலும் பெரிய ஒரு தவறு, ஜாமீன் போடுறது ஒரு பெரிய ஒரு குற்றம். ஜாமீன் போட்டாலும் ரொம்ப ரிலேஷன் மூலியமா போட்டாலும் அவங்களும் சில ஒரு இவங்கெல்லாம் மாற்றத்தை ஆயிடுறாங்க, வேண்டாம் அப்படின்னு. அதனால ஜாமீன் போடுறது பெரிய ஒரு குற்றங்க.
ஜாமீன் போடுறது வரைக்கும் நூற்றுக்கு நூறு சதவீதம் தப்பு தான். கையில் இருந்தால் நம்மளால் இருந்தால் கொடுக்கலாம். அது இந்த காலத்தில் கொடுக்குறதே வேஸ்ட்டு. யாருக்கிட்டையுமே நன்றிங்கிறதே கிடையாது. நூற்றுக்கு நூறு சதவீதம் ஒருத்தர்கிட்ட கூட நன்றிங்கிற விசுவாசமே யாருக்குமே கிடையாது. ஒருத்தருக்கு இருக்கிற வழி தானே இன்னொருத்தருக்கு இருக்குங்கிற அந்த எண்ணமும் யாருக்குமே கிடையாது. இருந்தால் நம்ம வீட்டில், என் வீட்டில் நீ சாப்பிட்றியா, உன் உன் வீட்டில் நான் சாப்பிட்றேன்னா அதோட நிறுத்திக்கணும். இந்த பத்து ரூபா கொடுக்கறது வாங்குறத பொறுத்த வரைக்கும் அந்த ஜாமீன் போடுறதே இருக்கக்கூடாது. ஏன்னா இதெல்லாம் எனக்கு எங்கள் சொந்த அனுபவமே நிறைய இருக்குது. எத்தனை பேருக்கு ஜாமீன் போட்டு கையில் இருக்கிறப்பெல்லாம், நம்ம கையில் இருக்கிறப்பெல்லாம் தாராளமாக இருக்கிறப்பெல்லாம் தூக்கி கொடுத்து இன்னைக்கு வந்து நாம் வாங்கின இடத்துல வந்து அசிங்கப்பட்டு பதில் சொல்கிற மாதிரி நம்ம நிலமை இருக்குது. அதனால ஜாமீன் போடுறதோ சரி, கடன் கொடுக்குறதோ சரி, நூற்றுக்கு நூறு சதவீதம் தப்பு. இன்னைக்கு நம்ம சம்பாரிச்சா நம்ம பிள்ளைங்க தான் தின்னணும். ஆனால் நாம் சம்பாரிச்சு அடுத்தவங்க தின்ற மாதிரி தான் இருக்கே தவிர கடன் கொடுத்தவங்க நிலமை பூரா இன்னைக்கெல்லாம் நூற்றுக்கு நூறு சதவீதம் இப்படி தான் இருக்காங்க. வாங்கினவங்க யாருமே நேர்மையாக இல்லை. இருக்காங்க, சில பேர் நேர்மையாக இருக்காங்க. ஆனால் அந்த சில பேர் நேர்மையாக வந்து என்ன பண்ணிக்கிறது, பல பேரால அங்கே சில பேர் பாதிக்கப்படுறாங்க.
கடன் வாங்கி கொடுத்துட்டா நம்மளால கட்ட முடியலன்னா அடுத்தவங்க வந்து நம்மளுக்கு தொந்தரவு பண்ணுவாங்க. நாம் ஜாமீன் போடுறது தப்பு. அதுக்கு நம்ம பார்த்து வந்து பெரிய மனுஷர் இது மாதிரி நீங்கள் வாங்கி கொடுத்தீங்க, நீங்கள் தான் கட்டணும்னு சொன்னால் நம்ம என்ன பண்ணுறது அப்படின்றத வச்சு நம்ம கொஞ்சம் யோசிக்க வேண்டியது இருக்குது சாமி.